வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கரோனியோடைய ரிசல்ட்டு தான் இருந்துச்சு. இதில் நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே கொடுத்தோம், இரநூத்தி ஐம்பத்தி நாலு தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் எப்படி வருது அப்படின்னா ஒன்பதுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க, நல்லாவே தெரியும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பர் தான் நம்ம எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க, பட் இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் நமக்கு இங்கே சூப்பராக ஆடியிருந்தாங்க. அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஏழு ஒன்பது ரெண்டுன்னு ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி ஏழு ரெண்டு ஒன்பது, அவ்வளோதான். செமையாக ஒரு வின்னிங் நமக்கு கிடச்சிது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு ஆடியிருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்தோம் நம்ம வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு ஆடுவாங்க அப்படின்னு. பட் இருந்தாலும் நம்ம என்ன நினச்சோம், திரும்ப அஞ்சாம் நம்பர் கொடுப்பாங்களா அவங்கிற டவுட்டில் தான் இருந்தோம். ஏன்னா இதுக்கு பதிலாக நமக்கு அஞ்சு அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறதுக்கான வேல்யூ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அதை தாண்டி நமக்கு அஞ்சு அஞ்சு அப்படின்னு கொடுத்துட்டாங்க, மூணு அஞ்சு கொடுத்துட்டாங்க. அது போக நமக்கு ஒன்றாம் நம்பர் நம்ம நேற்றே சொன்னதான். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி முப்பத்தி நாலு நாளாக நம்ம கண்டிப்பாக நமக்கு வராமல் நிற்கிது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து நமக்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வின்வின் கம்பெனி, அதாவது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வின்வின் கம்பெனியோட ட்ரா இருக்குது. அந்த வின்வின் கம்பெனி ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது குழுக்கள் இருக்குது. அந்த அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதை கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபாகவே இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, அழகாக பெண்டிங் நம்பர் தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஜீரோ அறுபத்தி அஞ்சு. ஏன்னா போன வாரத்தில் வெறும் ஆறாம் நம்பர் மட்டும்தான் எடுத்தாங்க, வேறு எந்த நம்பரும் எடுக்கலை. சரிங்களா? ஏன்னா எல்லாமே எடுத்த நம்பர் தான். ஜீரோ வந்து நமக்கு ஏற்கனவே எடுத்ததாக காரூணியால். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து அதுக்கு ரெண்டு ட்ராக்கு முன்னாடி நிர்மல் எடுத்தது தான். ஆனால் ஆறாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு எடுக்காமல் வச்சுருந்த ஒரு நம்பர், அது ஆறாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். போன வாரம் பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு அக்ஷயா வந்து ஆறாம் நம்பர் தான் அக்சஸ் பண்ணி எடுத்திருந்தாங்க, வேறு எதுவும் எடுக்கலை. சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக எடுக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்துருவோம். அதே மாதிரி எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் A board எட்டாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எதனாலங்க நீங்கள் எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க, அதுக்கான சோர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு, அதாவது ஒன்பது ரெண்டு எட்டு நமக்கு என்ன வந்துருச்சு, ஒன்பது ரெண்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் கீழே வைக்கிறாங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ரெண்டு எட்டு அப்படிங்கிற அந்த பேட்டர்னுக்கு மேட்ச் ஆகுது. எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஆடணும் ஆடினாங்கன்னா எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். ஐ ஐம்பது தான் எனக்கு தெரிஞ்சு எட்நூற்றி ஐம்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வர வேண்டிய நம்பர். சரிங்க, அந்த மாதிரி ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி ஐம்பது நமக்கு இருக்குது. சரிங்களா? எட்நூற்றி ஐம்பது இருக்குது. அந்த மாதிரி எட்நூற்றி ஐம்பது பேஸை வச்சு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாருங்கள், எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி எட்டை எட்டை பேச வச்சு நிறைய நம்பர் இருக்குது. அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டை பேச வச்சு நிறைய நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். வந்த இடத்து ப்ளே பண்ணுறது நான் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத வச்சு அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடுங்க. கண்டிப்பாக நமக்கு இதுதான் வருது. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படி தான் எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த கணக்கு பார்த்தாலும், அதாவது இந்த கணக்கு பார்த்தாலும் எட்டாம் நம்பர் இங்கே வரணும். அப்படியே பார்த்து இந்த கணக்கு பார்த்தாலும் எட்நூற்றி ஐம்பதுங்கிற வரணும். எப்படி பார்த்தா நமக்கு எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் என்னோடய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. நமக்கு எட்டாம் நம்பர் வரல அப்படின்னா என்ன வரும்? நாலாம் நம்பர் வரும். எதனால் நாலாம் நம்பர் வரும்னா, நாலாம் நம்பர் வந்து நானூற்றி ஐம்பது. ஏற்கனவே நமக்கு நானூற்றி ஐம்பது நமக்கு ஏற்கனவே இருக்குது இல்லையா? அதே மாதிரி நானூற்றி ஐம்பது நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது அப்படியே தூக்கி இங்கே நாலாம் நம்பர் வச்சாங்கன்னா நானூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் வந்துடும். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானூற்றி ஐம்பதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. நாலாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதாவது A board எட்டு அல்லது நாலு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான ஸ்ட்ராங்காக அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எட்டு அல்லது நாலு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்கன்னா நானூற்றி ஐம்பது இல்லைன்னா எட்நூற்றி ஐம்பது எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒன்பது ரெண்டு எட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு அஞ்சு ஜீரோ, அதாவது நானூற்றி ஐம்பது. இங்கே இருக்கிற அதே நானூற்றி ஐம்பது அப்படியே வரணும். அதே மாதிரி இங்கே இருக்கிற அந்த எட்டாம் நம்பர் பேஸ்ட்டாக நமக்கு இங்கே வரணும். ஒன்பது ரெண்டு எட்டு, அவ்வளோதான். இந்த ரெண்டு பேட்டர்ன் தான் நம்ம எதிர்பார்க்குறோம் நாளைக்கு இங்கே வரக்கான வாய்ப்பு. சரிங்களா? அந்த ரெண்டு பேட்டர்ன் வரும்போது அது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன், நானூற்றி ஐம்பதுங்கிற பேட்டர்ன். அப்போ நமக்கு எட்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பரும் வரணும், நாளைக்கு நாலாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு நமக்கு என்ன வரப்போகுது, ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெண்டு பேட்டர்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான். பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் நம்ம எப்போயுமே கொடுப்போமே தவிர வேறு எந்த நம்பர் பேஸ்ட்டாக கொடுக்க மாட்டோம். பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக இருக்குது அப்படின்னா நாலாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். எட்டுக்கு ரெண்டு, அதே மாதிரி எட்டுக்கு நாலு, சாரி ரெண்டுக்கு எட்டு, அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர நம்பர் ஜீரோ. எதனால் ஜீரோ வருது அப்படின்னா எப்படின்னு கேளுங்க. இதுக்கு ஒரு கணக்கு இருக்குங்க பாருங்கள். அஞ்சு அஞ்சு ஜீரோவா, ஓகேவா? அதே மாதிரி அஞ்சு அஞ்சு ஜீரோ. இங்கே எல்லா பக்கமும் அதே தான் அஞ்சு அஞ்சு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அந்த மாதிரி மறுபடியும் நமக்கு வச்சிருவாங்க. அஞ்சு அஞ்சு ஜீரோவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எல்லா பக்கமும் அஞ்சு அஞ்சு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அந்த மாதிரி வந்துச்சுன்னா மறுபடியும் ஜீரோ கொண்டு வந்து பி போர்டு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை அப்படியே பேஸை வச்சு நமக்கு மறுபடியும் ஆடிட்டாங்கன்னா நமக்கு அஞ்சு அஞ்சு ஜீரோ தான் வரும். அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு ஜீரோ வருதான்றதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க கண்டிப்பாக நமக்கு அந்த மூணு நம்பர் வர்றப்ப எல்லா இடத்துக்கிலுமே நமக்கு என்ன வருதுன்னா அஞ்சு அஞ்சு ஜீரோ தான் வருது. ஒன்று நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்டு எட்டு அஞ்சு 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 எட்டு அப்படிங்கிற ஒரு நம்பரும் எட்டு எட்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வருதுன்னு எதிர்பார்த்த நேரத்துலேயே அந்த கணக்கு தான் நம்ம மறுபடியும் என்ன சொல்லுதுன்னா ஜீரோக்கான வாய்ப்புகள் மறுபடியும் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா அஞ்சு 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 மூணு அஞ்சு ஜீரோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்க, கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அந்த எனக்கு வந்து அப்படி தான் காமிக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா அஞ்சு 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 ஜீரோ அப்படி தான் வரணும். ஜீரோக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது சி போர்டில், பி போர்டில். சரிங்களா? பி போர்டு உங்களுக்கு ஜீரோ வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி வருது அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஏழு அஞ்சு அஞ்சுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி ஏழு அஞ்சு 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 ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நமக்கு ஏற்கனவே ஆடிருந்தாங்க. அதே நம்பர் நமக்கு திரும்ப எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி தான் வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பருமே அதாவது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படி கணக்கு வரணும், இல்லைன்னா ஐநூற்றி ஐம்பது இந்த மாதிரி தான் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பி போர்டில் வருது. ஜீரோ அல்லது ரெண்டு அப்படி வந்துச்சுன்னா எப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வரணும், இல்லை ஏ இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வரணும் கீபோர்டில். அந்த மாதிரி மெத்தட்லேயும் கொஞ்சம் ஆடிடுவாங்க. கீபோர்டு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு பிறகு கீபோர்டு வரக்கான வந்து இருந்துச்சுன்னு எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய மூணாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது. எதனாலனா ஒன்றுக்கு மூணு, அப்போ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நம்ம கொடுத்த நம்பர் எனக்கு தெரிஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஏன்னா ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? எல்லாமே தொள்ளாயிரத்தை பேஸ் பண்ணி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நிறைய நம்பர் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அதே மெத்தேடு தான் நம்ம திரும்ப திரும்ப எதிர்பார்த்துட்ருக்கோம். இதே கணக்கில் தான் வருது. சரிங்களா? எல்லாமே தொள்ளாயிரத்தி பேஸை வச்சு தான் ஆடுறாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஒன்பது ஒன்பது அஞ்சு மூணு, அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இது கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் சி போர்டில் மூணாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் தான் வரும். எதனால் ஏழாம் நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் பேஸ்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதனால் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதாவது ஒன்றுக்கு ஏழு, ஏன்னா ஏற்கனவே நமக்கு ஒன்றுக்கு ஏழு தான் கொடுத்துருக்குறாங்க, அந்த கணக்கும் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் மூணாம் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிருக்கு பாருங்கள், ஜீரோ ஒன்று மூணு. அதே நம்பர் தான் நமக்கு திரும்ப எதிர்பார்க்குறோம், ஜீரோ மூணு அப்படின்னு. சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு, மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ ஜீரோ ஒன்று மூணு, அப்போ நூ அப்போ வந்து என்ன வருதுன்னா ஜீரோ பதிமூணு. அதே மாதிரி ஜீரோ பதிமூணை தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா ஜீரோ பதினேழு அப்படின்னு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பதினேழுங்கிற ஒரு நம்பர் இருக்குது. உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஜீரோ பதினேழு ஜீரோ பதினேழு அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? ஜீரோ பதினேழு அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி இங்கே ஜீரோ பதிமூணு. சரிங்களா? அந்த மாதிரி ரெண்டு மெத்தடுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி ரெண்டு மெத்தடு உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு மெத்தடுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மேட்ச் ஆகுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்துக்கங்கிறது தான் நம்மளோட கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. அது போக ப்ளஸ் நமக்கு வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா ஒன்பது நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா ஒரு நம்பர் நம்ம கொண்டு வரணும் ரே ஸ்ட்ராங் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் கொண்டு வரோம், இல்லைன்னா கொண்டு வரதே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொண்டு வரோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் நாளைக்கு ஏ ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் எட்டு நாலுங்க ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டுமே பெண்டிங் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பெண்டிங் நம்பரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் பி போர்டில் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஒன்பது நாளோட முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் சி போர்டில் பெண்டிங்னா இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் கிடையாது. போ போர்டு வைஸாக வரணும்னு தான் ஏழாம் நம்பருக்கு காமிக்குது. ஆனால் இருந்தாலும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒரு நம்பர் பெண்டிங்கு, ஏ போர்டில் ரெண்டு நம்பர் பெண்டிங்கு, சி பி போர்டில் ரெண்டு நம்பர் பெண்டிங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் ஆல் போர்டில் ஒரு நம்பர் பெண்டிங்கு, அது ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பர் கூட பெண்டிங் நம்பர் இல்லைன்னு வைங்களேன். ஏழு ஒன்பது பெண்டிங்கே கிடையாது. மற்றபடி எல்லா நம்பருமே நம்ம கொடுத்தல பெண்டிங் நம்பர் தான். பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க நாளைக்கு. நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனி. ஏன்னா போன வாரமே நமக்கு சரியாக ஆடலை, ஜீரோவும் ஆடலை. ஜீரோவும் போன வாரம் வந்துருந்துச்சு. அதுக்கு முந்தின வாரம் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. ஆறாம் நம்பர் மட்டும்தான் போன வாரத்தில் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்தாங்க. அந்த அந்த வாட்டி அப்படி கிடையாது. ரெண்டு நம்பர் அல்லது மூணு நம்பராவது கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும்.